நான் பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.5 பார்க்க போகிறோம். 445 மற்றும் 572ஐ ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும் போது முறையே மீதி 4 மற்றும் 5ஐ தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை கண்டறிக. பாருங்க, நமக்கு 445 நம்பர் கொடுத்துருக்காங்க, 572ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை வகுக்கும் போது நமக்கு மீதி வந்து 4 மற்றும் 5 கிடைக்குது. அப்போது இது தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணுன்னும் போது இந்த 445லேருந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், 4 வந்து லெஸ் பண்ணிடணுமா? மீதி எனக்கு 441 இருக்கும். 572லேருந்து 5 லெஸ் பண்ணால் வர நம்பரையும் நம்ம வந்து 0 வர்ற வரைக்கும் வகுக்கணும். சரிங்களா? இப்போ வகுக்கும் போது கடைசியாக வருது பார்த்தீங்கன்னா நம்பர், அதுதான் நமக்கு தேவையான மிகப்பெரிய நம்பர், ஐ மீன் மிகப்பெரிய எண் கேட்குறாங்க பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக வர்ற வகுத்தி தான் இதுக்கான பெரிய நம்பர். சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? இப்போ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? 445 கொடுத்துருக்காங்க, 572. ஃபஸ்ட்டு 445லேருந்து 4 கழிக்கணும், அடுத்து 572லேருந்து 5 கழிக்கணும். சரிங்களா? அப்போ கழிச்சா என்ன வரும்? 445 மைனஸ் 4. இப்போ கழிச்சா 441. 572 மைனஸ் 5 கழிச்சா என்ன வரும்? 567. இப்போது ஒரு நம்பர் நம்ம இந்த பெரிய நம்பர் ஏனும் சின்னது பின்னு எடுக்க போகிறோம். ஏ பார்த்தீங்கன்னா 567, பி பார்த்தீங்கன்னா 441. இங்கே சேம் பாருங்கள், யூக்ளிட்டின் வகுத்தல் துணை தேற்றம் படி ஃபார்மா நமக்கு தெரியும். ஏ ஈக்குவல் பிக்யூ ப்ளஸ் ஆரா. இங்கே ஆறுன்றது மீதி பார்த்தீங்கன்னா நமக்கு 0லேருந்து பிக்கான மதிப்பு கம்மியாக இருக்கும். அப்போ எப்படி எழுதுங்க? 0 less than or equal r less than மட்டு பினாலும் சரி, இல்லை மாடுலஸ் ஆஃப் பினாலும் சரி. சரிங்களா? இப்போ இதில் ஏ என்ன? 567 ஈக்குவல் பி என்ன? 441. இதை வச்சு க்யூவோட வேல்யூவும் ஆரோட வேல்யூ நான் கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு வகுக்கலாம் பாருங்கள். 567 வகுத்தோம்னா 441 வகுக்க போகிறோம். 567 எத்தனை ஒன்று? 441 இருக்குது, 1 தான் இருக்கும். இப்போ 1 இன்ட்டு 441 கழிக்கலாம். கழிச்சா 7, ஓகே 1 இருக்குது. 1ல் 7 போச்சு, 7 1 போச்சுன்னா 6, 6ல் 4 போச்சுன்னா 2, 5 4 போச்சுன்னா 1. அப்போது 1ஆல் வகுக்கும்போது நமக்கு மீதி பார்த்தீங்கன்னா 126. இப்போ ஈவு என்ன? 1 ப்ளஸ் மீதி என்ன? 126. சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஆர் not equal 0, 0 வர வகுக்கணும். அடுத்து இப்படி எழுதுவோம், மாற்றி எழுதுவோமா? 441 ஈக்குவல் மீதி என்ன கிடச்சிருக்கு? 126. வகுக்கலாமா? இப்போ 441 வகுத்தல் 126.
வகுக்கும் போது 3 இன்ட்டு 126 பெருக்கும் போது நமக்கு 378ன்னு வருமா? இதுக்கு மேலே போனால் 441 அதிகமாக போயிடும். சரிங்களா? 3 இன்ட்டு 126 378. இப்போ லெஸ் பண்ணலாமா? இங்கே 1 இருக்குது, இங்கே 4 கேன்சல் பண்ணால் 3, இங்கே 11 வருமா? 11 இப்போ 8 கழிச்சா எவ்வளோ வரும்? 11 8 போச்சுன்னா 3. இங்கே 3 இருக்குது, இங்கே 7 இருக்குது. பக்கம் கடை வாங்கும் போது இங்கே 3000, இங்கே 13ன்ட்டு வரும். 13ல் 7 போச்சுன்னா 6. அப்போ 126 வகுக்கும்போது ஈவு பார்த்தீங்கன்னா 3, மீதி வந்து 63. இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? ஈவு 3, மீதி 63. இப்போ பாருங்க, நமக்கு 0 வரல. அப்போ இங்கேயும் r not equal 0. மாற்றி எழுதிக்கலாமா? 126 ஈக்குவல் 63. இப்போ 126 வந்து 63 வகுக்கலாமா? 63 வகுக்கும்போது 2 இன்ட்டு 63 126, மீதி 0 வந்துருச்சு. அப்போது ஈவு 2, மீதி பார்த்தீங்கன்னா 0. அப்போ நம்ம 63 2ஆல் வகுக்கும் போது நமக்கு 0 கிடச்சிருச்சு. அப்போ இதுக்கான இப்போ ஷார்ட்டாக எழுதிக்கலாம், மீப்பெரு பொது வகுத்தி. சரிங்களா? நீங்கள் ஃபுல் ஃபார்ம் எழுதினாலும் சரி, நம்ம ஷார்ட்டாக எழுதிக்கிட்டாலும் சரி. மீப்பெரு பொது வகுத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன? 63. ஏன்னா 63 எடுக்கும் போது தான் நமக்கு 0 கிடச்சிருக்கு. 63. அப்போ மீப்பெரு பொது வகுத்தி 63ன்னா நமக்கு தேவையான எண்ணும் 63 தான். சரிங்களா?